எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
நெஞ்சிற்கினிய ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலாபலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 28/2/2025 வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 9:30 முதல் 10:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி காலை 7:17 வரை அமாவாசை, பின்பு பிரதமை திதி. இன்றைய யோகம் சித்த நாம யோகம். கரணம் கிம் கிஸ்தினம். இன்றைய நட்சத்திரம் சதயம் புரட்டாதி. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சந்திரன் சனி. இன்றைய ராசியில் புதன் ராகு சுக்கிரன் மீனத்தில். இன்றைய கிரக மாற்றங்களை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான சிறப்பு வெள்ளிக்கிழமை மாசி மாதம் 16ஆம் நாள் அமாவாசைக்கு அடுத்த நாள். பெரும்பாலும் சுப விசேஷங்களை பிரதமை திதியில் செய்வதை தவிர்த்து வருகிறோம். இது பாட்டியும் ஒரு சில ஊர் பழக்கத்துல அதை செய்ய மாட்டாங்க. அந்த பாட்டியங்கிறது ஒரு சில மணி நேரங்கள் மட்டுமே. அது கூட இறை வழிபாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம், நாட்கள். அதையே தொடர்ந்து நம்ம பயன்படுத்தணும் அவசியம் இல்லை. அதனால பிரதமை திதியில் எது செய்தாலும் வெற்றி அடையும். பிரதமை என்பது முதல் திதி. முதல் திதியில் செய்வது என்றைக்கும் வெற்றியும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய நாள். அதனால இந்த நாள்ல எல்லா வகையான விசேஷங்களும் செய்யலாம். இன்றைய ராசி பலன்கள்.
மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியில் கிரக மாற்றங்கள், மீனராசியில் கிரக மாற்றங்களை பொறுத்து மேஷராசியின் பலன்கள் சற்று குறைகிறது. அதாவது 12ஆம் இடத்து விரையாதிபதி உச்சமாக இருக்கிறதும் ஒரு காரணம், தனக்கு 6ஆம் இடத்து கிரகம் நீச்சமா வந்து இருக்கிறதும் ஒரு காரணம். இதை ராகு அங்கேயே இருக்கிறார். எந்த பலனையும் வராம எந்த வேலையும் செய்யாம தாமதப்படுத்தும், சற்று கவனம் தேவை. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் லாபஸ்தானத்தில். அப்போது மிகுந்த ஒரு ஆதரவு, வெளியுலக ஆதரவு, தாய்மாமன் வழி ஆதரவு, பணம் கொடுக்கல் வாங்கல், ரகசியத்தன்மையில் இருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் மிகுந்த ஆதரவு பெற்று ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. மிதுன ராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அன்பு, மகிழ்ச்சி, பாராட்டு கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. நீங்கள் பாராட்டு மழையில் நனைவீர்கள். கடகராசி என்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், மேன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. சந்திராசிரமம் இருக்கு, மேன்மை எப்படி அடைகிறதுனா கவனமா இருந்ததுன்னா மேன்மை உண்டு. சந்திராசிரமம் நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா ஆனால் மனசஞ்சலங்கள் உண்டு. ஆனால் நமக்கு எது வேணுமோ அதை நினைச்சுக்கலாம், அவ்வளவுதான். சிம்ம ராசி என்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். செய்கின்ற செயல் அத்தனையும் புகழ் கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். கன்னிராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அனுகூலமான நாள். என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி காட்டுவீங்க. வெள்ளிக்கிழமை ஒரு உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறோம். கன்னிராசியை பொறுத்தவரையிலும் நீச்சபங்க ராஜயோகம் செயல்படும் இந்த நாள்ல. உங்களுக்கு பகையாய் இருந்தது அத்தனையும் பணமாய் காய்க்கின்ற மாதிரி எல்லாமே உங்களுக்கு, அதை சொல்லுங்க, பருத்தி புடவையாய் காய்க்குதுன்னு எங்களுக்கு குருஜி சொல்லுவார். அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே உங்கள் வீடு தேடி வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்தவரையில் தன்னுடைய செயல்பாடுகளில் இன்றைய தினம் வெற்றி உண்டு, வெற்றி நிச்சயம்.
விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ஒரு செலவுகள் செய்து மகிழ்கின்ற நாளாக இருக்கும். செலவுங்க யாருக்கு? பிள்ளைகளுக்கு தான். பிள்ளை, குடும்ப மூத்த உறுப்பினர்களுக்கு செலவு. அதனால செலவை பற்றி கவலைப்படாமல் செலவு பண்ணுங்க, நாளைக்கு வரவு வந்துடும். மகிழ்ச்சி தானே முக்கியம். தனுசு ராசி அன்பர்களே, தேவையற்ற மனபயம் உங்களுக்கு உண்டு இன்று. அதனால் சற்று கவனமும் நிதானமும் தேவை. கொடுத்த வாக்கை சரியாக காப்பாற்றுங்கள், அல்லது வாக்கை கொடுக்காம இருங்க, அதுவே உங்களை வெற்றியடைய வைக்கும். அதனால சற்று நிதானம். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான அமைப்பு. மகரம் வந்து அந்த பெருமாளே உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் செய்யற மாதிரி தான் ஒரு அமைப்பு இருக்கு. அதனால இன்றைய நாள்ல நீங்க பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது சுபமான செலவுகள், சுபமான விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு வருமானம் அதிகபட்சமாக வருவதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் உள்ளது. கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு லாபகரமான நாள்னு சொல்லலாம். படிக்கின்ற குழந்தைகள் படிச்சு அதுக்கான மார்க் வரும்போது மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. இன்னைக்கு கும்பத்தை பொறுத்தவரையிலும் அடுத்தடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு வராத இருந்த ஒரு கடன், ஒரு பொருள் லாபத்தை அடைகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி என்பர்களே, மீனத்தில் உச்ச சுக்கிரன், நீச்ச புதன், ராகு. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு கணவர் வழியில் கிடைக்கின்ற அல்லது கணவர் உறவினரால் கிடைக்கின்ற, தந்தை வழியில் கிடைக்கின்ற, சகோதர வழியில் கிடைக்கின்ற அத்தனை ஆதாயமும் உங்களை வந்து சேரும். அற்புதமான நாள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.